எந்த டாப்பிக்கை இது வரைக்கும் வந்த வீடியோக்களில் ஸ்லைட்டாக கூட தொடவே இல்லையோ அந்த டாப்பிக்கை தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க தொட போகிறேன். என்ன அப்படின்னா காமம். காமம் இப்போ சமீப காலமாக வந்து எய்ட்ஸு நிறைய நோய்கள் வருது இல்லையா காமத்தினால அப்படின்னு நாம் நினச்சின்னு இருக்கிறோம். இந்த மாதிரி நோய்கள், அதாவது எஸ்டிடி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸ், இது இதுக்கு மட்டும்தான் காமம் காரணம் அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருக்கிறோம். உண்மையிலே எல்லா நோய்க்குமே காமம் தான் காரணம். அது ஆன்மீக ரீதியாக நீங்கள் போகும்போது உங்களுக்கு புரியும். அது இப்போ ராஜயோகத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா குழந்தைக்கு வர நோய்க்குமே கூட காமம் தான் காரணம் அப்படின்னு புரிஞ்சிடும். அப்பா அம்மாவுடைய காமம் இல்லை, இந்த குழந்தை போன ஜென்மத்தில் காம வயப்பட்டதனால வந்த விளைவு தான் அப்படின்னு தெரிய ஆரம்பிக்கும். அது எப்படின்னு ரொம்ப டீட்டெயிலாக நாம் இந்த இதில் போகல, ஏன்னா இந்த வீடியோ வந்து ஆன்மீக ரீதியான வீடியோ கிடையாது. அது எப்படின்றத நீங்கள் அங்கே போய் தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ மற்ற எல்லா நோய்க்குமே அதுதான் காரணம் அப்படின்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணுக்கோ பையனுக்கோ மொத முதல்ல வர நோய் என்னென்னா கண்ணாடி போடுறதா தான் இருக்கும். அது எப்போ போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அந்த காமம்னா என்னன்னு அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் பொழுது தான் அது வருது. அப்படின்னா காமம்னா உடல் ரீதியாக ஆண் பெண் தொடர்பு வச்சுக்கிறது மட்டும் கிடையாது, அதை பற்றி சிந்தனை இருந்தாலே அது காமம்தான். அந்த சிந்தனை எப்போ வருதோ அப்போவே உங்களுடைய சக்தி பயங்கரமாக விரயமாகிக்கிட்டே இருக்கும் சிந்தனையின் மூலமாகவே. அந்த சிந்தனை வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே வந்துடும். அது எப்போ வருதோ அப்போ தான் முத முதல்ல அவங்க ஏதோ ஒரு வியாதி மூலம் வியாதியாக வெளிப்பட ஆரம்பிக்கும் அந்த குழந்தைக்கு. எப்பவுமே நீங்களே உங்களை கேட்டுப்பாங்களா, உங்களுக்கு முத முதல்ல உங்களுக்கு ஏதோ ஒன்று ஆச்சா, ஏதோ ஒரு நோய், ஒரு அப்நார்மாலிட்டி ஆகுது, ஒரு குறைபாடு ஏதோ ஒன்று வெளியே தெரிய ஆரம்பிக்கிற வயசு பார்த்தீங்கன்னா அந்த டைம் வந்து உங்களுக்கு காமம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் அந்த அந்த போதையை அனுபவம் செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க மனசளவில். மனசளவில் பண்ணும்போது அவ்வளோ போதை போகும், அவ்வளோ சக்திகள் வெளியாகும். அதுதான் எல்லா நோய்க்குமே காரணம், கண்ணாடி போடுறதுலேருந்து எல்லாத்துக்குமே. இது இல்லாமல் மற்ற காரணங்களும் சொன்னேன். அதாவது சக்தி விரயமாகிறது தான் முக்கியமான காரணம். சக்தி விரயமாகிறதுல அதிகமாக சக்தி விரயமாகிறது காமத்தினால தான். அதனால தான் எல்லா நோய்க்கும் இதுதான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற எல்லா சக்தி விரயமாகிற வழிகளை எல்லாம் அந்த எனர்ஜி தெரப்பின்ற வீடியோவில் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, அது எல்லாத்தையுமே நீங்கள் கண்டுக்காமல் விட்டுட்டாலுமே கூட காமத்தில் மட்டும் ஜாக்கிரதையாக இருந்தீங்க அப்படின்னாலே உங்கள் சக்திகள் அவ்வளோவா செலவாகாது, எந்த நோயும் வராது, இருந்த நோயுமே குணமாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம்.
இப்போ இந்த காமத்தை கட்டுப்படுத்துறதன் மூலமாக என்னென்ன நோயெல்லாம் குணப்படுத்த முடியும் அப்படின்னு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கலாம். முக்கியமானது என்னென்னா, அது நோய் சொல்ல முடியாது, குறைபாடு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. என்ன அப்படின்னா குழந்தை பிறக்காதது. குழந்தை பிறக்கலை பிறக்கலைன்னு லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க இல்லையா, இது இந்த மெத்தடு அந்த ஆப்ரேஷன் அது இதுன்ட்டு. அதையெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் சொல்ல போகிறது ஃப்ரீ ஃப்ரீ காசே கிடையாது. என்ன அப்படின்னா பெரும்பாலும் அவங்க அந்த விரக்தியில் இருப்பாங்க. குழந்தை பிறக்கணுன்றதுக்காக இன்னும் அதிகமாக வேற காமத்தில் ஈடுபடுறாங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன காரணத்தினாலாம் குழந்தை பிறக்காமல் இருக்கிறதா டாக்டர் சொல்லுவாங்க. விந்து வந்து அந்த மொட்டிலிட்டி, அதாவது நகர்ற தன்மை கம்மியாயிடுச்சு, இல்லை அந்த கர்ப்பப்பையில் வந்து அந்த கருவை பிடிச்சி வை பிடிச்சி வைக்க முடியல அப்படின்னா நான் பிடிச்சி வச்சுக்கக்கூடிய சக்தி அது இழந்துருச்சு, இங்கே விந்து நகரக்கூடிய சக்தி இழந்துருச்சு. மொத்தத்தில் சக்தி இல்லாதது தானே காரணம். அந்த சக்தி காமத்தின் மூலமாகவே போயிட்டு இருக்குது. அந்த காமத்தை நீங்கள் தற்காலிகமாக நிறுத்தி வைங்க. ஒரு ரெண்டு மாதம் எந்த விதமான காமத்தின் ரீதியாக எந்த விதமான சக்தியும் வெளியே போகாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டாலே உங்களுக்கு அந்த அதுக்கப்புறம் நீங்கள் குழந்தைக்கு ட்ரை பண்ணீங்கன்னா வேற எந்த வைத்தியத்தினாலேயாவது கண்டிப்பாக குழந்தை பிறக்க முடியுது அப்படின்னா கண்டிப்பாக இதன் மூலமாகவும் பிறந்தே ஆகணும். நிறைய காரணங்கள் இருக்கிறதுனால ஒரு சில காரணங்கள் வந்து முடியவே முடியாத சான்ஸ்ல வேணால் முடியாமல் இருக்குமே தவிர, ஏதோ ஒரு கா வைத்தியத்தின் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வைத்தியத்தின் மூலமாக அது முடிந்தே ஆகணும். அதனால் லட்சக்கணக்கான காசு கொடுத்து அதை ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மாதம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன அப்படின்னா காமத்தில் ஈடுபடாதீங்கன்றது மட்டும் கிடையாது. ஏன்னா ஈடுபடாட்டினாலும் நம்மளையே அறியாமல் கண்களால் சிந்திக்கிறதுனால, கண்களால் பார்க்கறது மூலம் எதிர்பால் நபரை பார்க்கும் பொழுதெல்லாம் உங்களையே அறியாமல், அதாவது நீங்கள் வந்து அவங்கள காம இச்சையோட முழு இச்சையோட பார்க்காட்டினாலுமே கூட அது சர்வசாதாரணமாகவே அது அப்படியே பழக்கப்படுத்திட்டதுனால டிவி சினிமா எல்லாம் வந்து, அதுவும் இல்லாமல் இப்போ கலியுகத்தில் வேற இருக்கிறோம். ஸோ எங்கே பார்த்தாலும் அதை தான் இருக்குது. அதனால நீங்கள் இந்த நியூஸ் பேப்பரில் பார்க்குறது, டிவியில் டிவியில் பார்க்குறதுலையுமே கூட, அதே டிவியில் அது சும்மா சாதாரண பாட்டு மாதிரி தான் இருக்கும், ஆனால் அதுலேயும் காமம் இருக்குது. அந்த சிந்தனைகள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அந்த சிந்தனை வந்தாலே என்ன ஆகும்னா உங்கள் சக்தி அதிகமாக போயிட்டே இருக்கும். ஸோ காமத்தில் ஈடுபடுறது மட்டும் கிடையாது, இதையும் சேர்த்து ரெண்டு மாதம் கட் பண்ணுங்க. எந்த விதமான காமம், அதாவது ஒரு சாமியார் மாதிரி இருங்க, அதாவது நல்ல சாமியார் மாதிரி. என்ன அப்படின்னா எதிர்ப்பால் ஆணாக இருந்தால் பெண்ணையும் பெண்ணாக இருந்தால் ஆணையும் பார்க்கறது கூட கிடையாது தேவையில்லாமல். ரொம்ப தேவை ஆஃபீஸ் ஆஃபீஸ் அதிகாரினா பார்த்து தான் ஆகணும், அந்த மாதிரி சந்தர்ப்பத்தை தவிர மற்ற இடம் பஸ்ஸில் போகும்போது, வெளியில் போகும்போது, தெருவில் போகும்போது இப்படியெல்லாம் எதிர வராங்களா அவங்களெல்லாம் சுத்தமாகவே பார்க்காதீங்க. பார்க்காம ஒரு துறவி மாதிரி குனிஞ்சிட்டே போங்க. எந்த சிந்த அதாவது என்னென்னா இங்கே பார்த்த உடனே அங்கே சிந்தனை ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான தூண்டுகோல் அவங்க அந்த சிந்தனை ஆட்டோமேட்டிக்காக வெளியே வர ஆரம்பிச்சிடும். வெளியே வந்தாலே காமத்தின் மூலமாக சக்தி வெளியே போகும். ஸோ அப்படி சக்தி போகிறதுனாலேயே இது ஆக்சுவலாக குழந்தை பிறக்கிறதுக்குன்னு நான் இப்போ இந்த வீடியோவில் சொன்னாலும் இது எல்லா நோய்க்குமே ஒரு தீர்வாக அமையும். இது கூடவே மற்ற சக்திகளை எப்படி சேமிக்கிறதுன்ற அந்த எனர்ஜி தெரப்பி வீடியோவில் பார்க்கறதையும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் உடம்பு. அதுக்கப்புறமுமே கூட வந்து அது ஆல்ரெடி இந்த சித்தர்கள்லாம் வந்து ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை தான் காமத்தில் ஈடுபடணும் அப்படின்லாம் கூட வச்சுருக்குறாங்க இல்லையா? ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை ஈடுபடணுன்றது ஓகே, அது நல்லா தான் இருக்குது. அதுவுமே அந்த ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை ரொம்ப பயங்கரமாக இல்லாமல் அது உங்களுக்கே புரியும். என்னென்னா அது பல தடவை இல்லாமல் சும்மா ஒரே தடவை மட்டும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சக்தி கம்மியாக விரயமாகும். அப்போ குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் பல தடவை, அதாவது உங்கள் சுகம், அதாவது உங்களுக்கு எதெல்லாம் சுகம் கொடுக்குதோ அது எல் அதன் மூலமாகலாம் சக்தி விரயமாக தான் செய்யும். இது எல்லா சுகத்துக்குமே, காமத்துக்கு மட்டும் இல்லை. காமம் தான் உச்சகட்டமான சுகம், அதனால சக்தி அதிகமாக விரயமாகுது. அதனால சுகத்தின் மீது இருக்கிற உங்கள் கவனத்தை ஃபுல்லாக குறைச்சிட்டு உங்களுக்கு குழந்தை வேணும், அதுதானே கவலை, சுகம் வேணுன்றது கவலை இல்லை தானே இப்போதைக்கு. அதனால் அட்லீஸ்ட் அந்த குழந்தை உருவாகிற வரைக்குமாவது சுகத்தை சுத்தமாக மைண்டிலேருந்து கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு ரெண்டு மாதம் நான் சொன்ன மாதிரி சுத்தமாக காமம் அதை பற்றி எந்த தொடர்புமே இல்லாமல் மனைவியே வந்து ஒரு ஃப்ரெண்டாக இல்லை சகோதரியாக அப்படி பாருங்கள் ரெண்டு மாதத்துக்கு. அப்படி இருந்தீங்கன்னா, அதாவது ஒரு ஸ்லைட்டாக கூட அந்த காம எண்ணம் வந்துடக்கூடாது. டிவியெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுடுங்க, பாட்டு சினிமா பாட்டு எதையுமே கேட்காம அப்படி இருந்து பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கக்கூடிய பாக்கியம் ஒரு பர்சன்ட் இருந்தாலும் கண்டிப்பாக இதன் மூலமாக அது நடக்கும். ஒருவேளை பல காரணங்கள்னால ஒரு சில காரணங்களாலும் வாய்ப்பே இல்லைன்னா வேணால் இதுலையும் இல்லாமல் இருக்குமே தவிர மற்ற ஏதோ ஒரு பர்சன்ட் வாய்ப்பு இருந்தால் கூட கண்டிப்பாக இதன் மூலமாக அந்த ஒரு பர்சன்ட் நிறைவேறிடும். ஸோ தயவுசெய்து இலவசமாக கிடைக்கிற இந்த முறையை, இலவசமாக இருக்குது, ரொம்ப ஈஸியாக கேட்கறதுக்கு மட்டுமாவது ஈஸியாக இருக்குது இல்லையா? ஸோ ஈஸியாக இருக்குதே அப்படின்ட்டு தயவுசெய்து உதாசீனப்படுத்திடாதீங்க. அதை நீங்கள் அனுபவம் பண்ணும்போது உங்களுக்கு அதோடைய பலன் புரிய ஆரம்பிக்கும்.
இப்போ அந்த குழந்தை பிறக்கிறத பற்றி சொன்னோம் இல்லைங்களா, இது இல்லாமல் மற்ற நோய்களுக்கு வரும். நிறைய நோய்கள் இருக்குது இல்லையா, சுகரு அது மாதிரி நிறையா இருக்குது. அத்தனை நோய்களுக்குமே கூட இதையே ஃபாலோ பண்ணி பாருங்களாம், அதுவுமே சரியாகிறத நீங்கள் கவனிப்பீங்க. அந்த எனர்ஜி தெரப்பியில் நான் சொன்னது விஷயங்களே குணமாவீங்க. அதோடு இதை சேர்க்கும்போது ரொம்ப ஸ்பீடாக குணமாயிடுவீங்க. ஸோ அதையும் இதையும் சேர்த்து எல்லா வியாதியுமே, கண் சம்மந்தப்பட்டது, தோல் சம்மந்தப்பட்டது, அனைத்து வியாதிகளுக்குமே நீங்கள் காமத்திலிருந்து விடுபட்டு விலகி இருப்பதனால, அதாவது சிந்தனையில கூட, காமம்னா ஆண் பெண் தொடர்பு மட்டும் கிடையாது, சிந்தனையில வந்துடுதுல, அது ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து, அதாவது இப்போ வரக்கூடிய தலைமுறைகள் வந்து ரொம்ப ரொம்ப சின்ன வயசுலேயே வர ஆரம்பிச்சது. இன்டர்நெட் வந்துடுச்சு அது இதுன்றதுனால ரொம்ப அவங்களுக்கு அந்த எக்ஸ்போஷர் அதிகமாக இருக்கனால ரொம்ப சின்ன வயசுல வந்துடுது. அதனால தான் இப்போ சின்ன வயசுல கண்ணாடியும் போடுறாங்க, நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் இருந்து விடுபடுறதுக்கு, ரொம்ப சீக்கிரமாக விடுபடுறதுக்கு நீங்கள் காமத்திலேருந்து விடுபட்டால் கண்டிப்பாக முடியும். ஸோ அது வந்து ஒரு சுகம் கொடுக்குதே அப்படின்றதுக்காக அது சுகம் கொடுத்துக்கிட்டே உங்கள் உயிரை எடுக்குது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கிட்ட இருந்து ஜாக்கிரதையாக இருப்பீங்க. என்ன அப்படின்னா, இதில் நான் ஆன்மீக கருத்தை சொல்லணும்னு எண்ணம் இல்லைனாலும் ஒரு ஞாபகம் வருது. பிரம்மகுமாரியில் சிவன் சிவபாபா சொல்கிற விஷயம் என்னென்னா, அந்த காமம்ன்றது வந்து ஒரு நிரந்தரமாக அழிக்கக்கூடிய நல்ல பாம்பின் விஷம் அப்படின்னு தெரிஞ்சும் அது மேலேயே ஏன் உங்களுக்கு புத்தி போகுது? தேவாமிர்தத்தை விட்டு ஏன் உயிரை குடிக்கக்கூடிய விஷத்தின் பக்கமே உங்க புத்தி போகுது அப்படின்னு கேட்பார். அதை ஆன்மீக ரீதியா சுத்தமாக விட்டால் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. முடியாத பட்சத்துக்கு மேக்சிமம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ குறைச்சிட்டிங்கனாலே ஆரோக்கியமாக இருப்பீங்க. அவ்வளோதான். வணக்கம்.